சப்பா, அனைவருக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. எப்பா ஒரு வகையில் சோறு வடிச்சாச்சு. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா உறவுகளே, வந்து தண்டுக்கீரை கடையல். தண்டுக்கீரை கடையல் நான் இது எப்படி செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது பருப்பு வேகப்பட்டு பச்சை மிளகாய், அப்புறம் வந்து மிளகு, சீரகம், பூண்டு இது எல்லாமே வேக வச்ச பிறகு கீரை அள்ளி வச்சு நல்லா கீரை வந்ததும் நல்ல மண் சட்டியில் தான் உறவுகளே, என்றைக்குமே சரி தான் கீரைலாம் வந்து கையால் கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து நல்லா கீரை எல்லாமே வெந்த பிறகு தண்ணியை இருத்துட்டு ஒரு கிணத்துல தண்ணி மாற்றி வச்சுட்டு இருத்துட்டு கடைஞ்சி, இன்றைக்கி நான் பச்சை மிளகாய் போட்டு தான் இன்றைக்கி கடையிறேன். நான் வந்து இன்றைக்கி புளி போடலை, புளி போடாததுனால வந்து தக்காளி 2 தக்காளி எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்ட உறவுகளே. வதக்கி வெங்காயம் தக்காளி வதக்கி கொட்டி நான் இன்றைக்கி கடைய போகிறேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பருப்பு போடக்குள்ளே மஞ்சத்தூள் எல்லாமே போட்டுடணும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உறவுகளே, இதோட இல்லை இன்னும் ரசம் வைக்கணும். அப்புறம் வந்து இது ரசம், உருளைக்கிழங்கு பொரியல், இல்லைன்னா அவரைக்காய் இருக்குது, எது ரெண்டுத்துல ஏதாவது ஒரு பொரியல் கண்டிப்பாக வைக்கணும். கொல்லையில் வந்து இன்றைக்கி எருவு தெளிக்கிறாங்க உறவுகளே, அவங்களுக்கு சாப்பாடு, கொல்லையில் வேலை செய்கிறவங்களுக்கு சாப்பாடு. நான் எப்பயுமே கீரை கடைஞ்சேன்னா இப்படி தான் கடைவேன், மண் சட்டியில் தான் நான் கடைஞ்சி சாப்பிடுவேன். எந்த முருங்கீரையாக இருந்தாலும் தண்டுக்கீரை அந்த மாதிரி எந்த கீரை வகையாக இருந்தாலும் குழம்பு எல்லாமே நான் மண் சட்டியில் தான் கடைஞ்சி சாப்பிடுவேன். சில பேர் வந்து இன்றைக்கி நான் பச்சை மிளகாய் போட்டு கடையிறேன். சில பேர் வந்து பச்சை மிளகாய் இது பட்டை மிளகாய் போட்டு கடைவாங்க. அது வந்து அது அப்படியும் செஞ்சுக்கலாம் நம்ம. செம்ம வெயில் உறவுகளே. என்னோட உறவுகள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. வெங்காயம் தக்காளி இங்கே பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கோம். இப்போ இதை கூட சேர்த்து கடையணும் உறவுகளே.
அடுத்தது வந்து மண் சட்டியை வந்து நம்ம அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நம்ம இப்போ தாளிச்சிக்கலாம். எப்படி வேர்த்து ஓடுது பாருங்க உறவுகளே. சாயங்காலம் மழை வருமா என்னன்னு தெரியல. ஆளுங்களுக்கு சாப்பாடு செய்யறதால எண்ணெய் கட கட கடன்னு ஆகுது. இப்போ வெங்காயம் தக்காளி சேர்த்து ஒரு கடை கடைஞ்சிக்கலாம். இப்போ வந்து தண்டுக்கீரை கடைஞ்சது போதும் உறவுகளே. இப்போ நம்ம வந்து இந்த தண்ணி வேணும்னா இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இன்னைக்கு வந்து கொல்லையில் ஆளுங்க வந்து வேலை செய்யறதால தண்ணி எனக்கு வந்து கனமாக தேவை. நான் இருக்கிற தண்ணி எல்லாமே ஊற்றினா தான் அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு கரண்டி ரெண்டு ரெண்டு கரண்டி சாப்பிட்ற திட்டம் வரும். அதனால் அந்த தண்ணியை வந்து நான் சேர்த்துப்பேன். இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வேணும்னாலும் வச்சுக்கோங்க. இதில் இதோட விடுறதா இருந்தாலும் விட்டுடலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சிச்சு உறவுகளே. இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம்.
என்ன பண்ணுவாங்கன்னா
ஏன் எடுத்து பார்த்தோன்னு யோசிக்கிறேன்.
வாளி இது அது உள்ளார பாரு, ஒரு வாளி இருக்கும். இப்போ வந்து கீரை கடைஞ்சி நம்ம தாளிச்சு வச்சாச்சு உறவுகளே. இங்கே பாருங்க, அப்பயும் நம்ம தடுப்பாக தான் இருக்குது. ஏன்னா ஆளுக்கு ஒரு கரண்டி வேணும் இல்லையா, அதனால இந்த அளவுக்கு நான் தாளிச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நான் உருளைக்கிழங்கு பொரியல் செய்ய போகிறேன். உருளைக்கிழங்கு பொரியல், ரசம், சோறு வடிச்சாச்சு. வாங்க உறவுகளே சாப்பிட்லாம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.